கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தினாலே அன்பின் வாழ்த்துதல்கள். இன்றைக்கும் நாம் 1 கொரிந்தியரின் புஸ்தகத்திலே 5ஆம் அதிகாரத்திலிருந்து 8ஆம் அதிகாரத்தில் உள்ள பகுதிகளை பார்க்க இருக்கிறோம். நேற்றைக்கு நாம் 1 கொரிந்தியரிலே பவுல் எப்படியாக அந்த கொரிந்து சபை பிரிந்திருந்ததை குறித்ததான காரியங்களிலே அவர்களுக்கு புத்தி கூறினார் என்பதை பார்த்தோம். 4ஆம் அதிகாரத்திலேயும் கூட பவுல் மிகவும் கோபம் உள்ளவராக அவர்களை பார்த்து, நான் பிரம்போடு உங்களோடு வர வேண்டுமோ, அன்போடும் சாந்தமுள்ள ஆவியோடும் வர வேண்டுமோ என்பதாக ஒரு கேள்வியை எழுப்புகிறதை நாம் அங்கே பார்த்தோம். 5ஆம் அதிகாரத்திலேயும் அதன் தொடர்ச்சியாக நாம் பார்க்கும் பொழுது முதலாவது வசனத்திலேயே உங்களுக்குள்ளே விபச்சாரம் என்றென்று பிரசித்தமாய் சொல்லப்படுகிறதே என்று சொல்லி அவர்களிடத்திலே காணப்பட்டதான மற்றொரு குறையை பவுல் சுட்டி காட்டுகிறதை நாம் பார்க்கிறோம். அது மாத்திரமல்லாமல் ஒருவன் தன் தகப்பனுடைய மனைவியை வைத்துக் கொண்டிருக்கிறான், அது அஞ்ஞானிகளுக்குள்ளும் சொல்லப்படாத விபச்சாரமாயிருக்கிறதே. ஆனாலும் இந்த காரியங்களை நீங்கள் சபைக்குள்ளே செய்து கொஞ்சமும் துக்கப்படாமலும் இருமாப்போடும் காணப்படுகிறீர்கள். ஒருவேளை நான் சரீரத்தினாலே உங்களை இருந்து தூரமாக காணப்பட்டாலும் ஆவியிலே உங்களோடு இசைந்திருக்கிறேன். நீங்களும் என்னுடைய ஆவியும் ஆண்டவருடைய நாமத்தினாலே கூடி வந்திருக்கையிலே அப்படிப்பட்டவனுடைய ஆவி நான் ஆண்டவருக்கு முன்பாக குற்றமுள்ளதாக காணப்படுகிறதுனாலே அவனை சாத்தானுக்கு ஒப்பு கொடுக்க வேண்டும் என்று தீர்மானிக்கிறேன் என்பதாக பவுல் கூறுகிறார். மாத்திரமல்ல, கொஞ்சம் புளித்த மாவு முழு மாவு பானையையும் புளிக்க பண்ணும் என்று சொல்லி நீங்கள் அறியீர்களா? நீங்கள் புளிப்பில்லாதவர்களாய் இருக்கிறபடியே புதிதாய் பிசைந்த மாவாய் இருக்கும்படி பழைய புளித்த மாவை களைந்து போடுங்கள். நமக்காக பஸ்காவாகிய கிறிஸ்து பலியிடப்பட்டிருக்கிறார். ஆகவே துர்க்குணம் பொல்லாப்பு என்னும் புளித்த மாவோடு அல்ல, துப்புரவு உண்மை என்னும் புளிப்பில்லாத அப்பத்தோட பண்டிகையை ஆசரிப்போம் என்பதாக பவுல் கூறுகிறார். இப்படிப்பட்ட பொல்லாங்கான கிரியைகளை நடப்பிக்கிறவர்களை உங்களை விட்டு தள்ளி போடுங்கள் என்று பவுல் குறிப்பிடுகிறார். 6ஆம் அதிகாரத்திலே நாம் வரும் பொழுது, உங்களில் ஒருவனுக்கு வேறொருவனுடனே வழக்கு உண்டானால் வழக்காடும்படிக்கு பரிசுத்தவான்களிடத்திலே போகாமல் அநீதிக்காரரிடத்திலே ஏன் போகிறான் என்பதாக பவுல் ஒரு கேள்வியை எழுப்புகிறார். பரிசுத்தவான்கள் உலகத்தை நியாயம் தீர்க்கிறவர்களாக காணப்படும் பொழுது அற்ப வழக்குகளை தீர்க்க நீங்கள் அபாத்திரராக காணப்படுகிறீர்களோ? தேவதூதரையும் நாம் நியாயம் தீர்க்கப் போகிறோம். அப்படி இருக்க இந்த ஜீவனுக்கு ஏற்றவைகளை நீங்கள் தீர்த்து கொள்ளக்கூடாது இருக்கிறது எப்படி என்பதாக பவுல் ஒரு கேள்வியை எழுப்புகிறார். இப்படியாக சகோதரருக்குள்ளே ஏற்படும் வழக்கானாலும் சபைக்குள்ளே ஏற்படும் வழக்கானாலும் அவிசுவாசிகளுக்கு முன்பாக அதை கொண்டு போகாதபடிக்கு உங்களிலே விவேகியானவன் அந்த வழக்கை விசாரிக்கட்டும் என்பதாக பவுல் குறிப்பிடுகிறார்.
அநியாயக்காரர் தேவனுடைய ராஜ்யத்தை சுதந்திரித்துக் கொள்ள முடியாது. வஞ்சிக்கப்படாதிருங்கள். வேசி மார்க்கத்தாரும் விக்கிரகாராதனைக்காரரும் விபச்சாரக்காரரும் சுய புணர்ச்சிக்காரரும் ஆண் புணர்ச்சிக்காரரும் திருடரும் பொருளாசைக்காரரும் வெறியரும் உதாசீனரும் கொள்ளைக்காரரும் தேவனுடைய ராஜ்யத்தை சுதந்திரிப்பதில்லை என்று பவுல் தெல்ல தெளிவாக குறிப்பிடுவதை நாம் இங்கு வாசிக்கிறோம். நாம் தேவனுடைய பிள்ளைகளாக இருக்கிறோம். தேவனுடைய ஆவியினாலே கழுவப்பட்டு பரிசுத்தமாக்கப்பட்டு நீதிமான்களாக்கப்பட்டிருக்கிறோம். எல்லாவற்றையும் அனுபவிக்க எனக்கு அதிகாரம் உண்டு, ஆனால் எல்லாம் தகுதியாயிராது. எல்லாவற்றையும் நான் அனுபவித்து அதனாலே நான் அடிமைப்படாதபடிக்கு நான் என்னை காத்து கொள்ள வேண்டும் என்பதாக பவுல் கூறுகிறார். ஏனென்று சொன்னால் கர்த்தர் என்னுடைய சரீரத்திற்கு உரிமையானவர். இந்த சரீரம் வேசித்தனத்திற்கும் உலகத்திற்கும் அல்ல, கர்த்தருக்கே உரியதாக நான் காத்து கொள்ள வேண்டும் என்று பவுல் குறிப்பிடுகிறதை நாம் பார்க்கிறோம். அதைத் தொடர்ந்து அவர் நம்முடைய சரீரம் தேவனுடைய அவயவங்கள் என்று சொல்லி கூறுகிறார். நான் கிறிஸ்துவின் அவயவங்களை வேசியின் காரணங்களுக்காகவோ பாவத்தின் காரியங்களுக்காகவோ அடிமைப்படுத்தக்கூடாது என்பதாக பவுல் குறிப்பிடுகிறதை நாம் பார்க்கிறோம். நான் கிறிஸ்துவோடு இசைந்திருக்கும்படியாக அவருடனே ஒரே ஆவியாக காணப்படுகிறேன். உங்கள் சரீரமானது நீங்கள் தேவனாலே பெற்றும் உங்களை தங்கியிருக்கிற பரிசுத்த ஆவியினுடைய ஆலயமாயிருக்கிறது என்றும் நீங்கள் உங்களுடையவர்கள் அல்லவென்றும் சொல்லி பவுல் அந்த அதிகாரத்திலே கூறுகிறார். ஏன் அப்படி சொல்லுகிறார் என்றால், நாம் கிரயத்திற்கு கொல்லப்பட்டிருக்கிறோம். நம்முடைய சரீரம் தேவனுக்கு சொந்தமாக இருக்கிறது. நம்முடைய ஆவியினாலும் தேவனை மகிமைப்படுத்தும்படியாக அழைக்கப்பட்டிருக்கிறோம் என்று பவுல் கூறுகிறார். 7ஆம் அதிகாரத்திற்குள்ளாக வரும் பொழுது பவுல் மறுபடியுமாக வேசித்தனத்தை குறித்தும் தன் சொந்த மனைவிக்கு புருஷனாக அவனவன் இருக்க வேண்டும் என்பதான காரியங்களை குறித்தும் பவுல் மறுபடியுமாக அதை விவரிக்கிறதை நாம் பார்க்கிறோம். அது மாத்திரமல்ல, கணவனும் மனைவியும் உபவாசத்திற்கும் ஜெபத்திற்கும் தடை இராதபடி சில காலம் பிரிந்திருக்க வேண்டும் என்று சம்மதித்தாலன்றி ஒருவரை ஒருவர் பிரிந்திருக்க கூடாது. இதை நான் கட்டளையாக கூறவில்லை, யோசனையாக கூறுகிறேன் என்று பவுல் அந்த சபையினருக்கு கூறுகிறதை நாம் பார்க்கிறோம். அது மாத்திரமல்ல, எல்லா மனுஷரும் என்னை போல இருக்க வேண்டும் என்று விரும்புகிறேன். ஆனாலும் அவனவனுக்கு தேவனால் அருளப்பட்ட வரம் இருக்கிறது. அது ஒருவனுக்கு வேறு விதமாயும் மற்றவனுக்கு வேறு விதமாகவும் காணப்படுகிறது என்று சொல்லி அவர் கூறுகிறார். திருமணமாகாமல் கைம்பெண்களாகவும் இருக்கிறவர்களை குறித்து பவுல் கூறுகிறதாக நாம் அடுத்த சில வசனங்களிலே நாம் பார்க்கிறோம். அவர்களை குறித்து அவர் கூறும் பொழுது, அவர்கள் என்னை போல் இருந்துவிட்டால் அவர்களுக்கு நலமாயிருக்கும், ஆனாலும் வேகிறதை பார்க்கிலும் விவாகம் பண்ணுகிறது நல்லது என்பதாக பவுல் கட்டளையாக கூறுகிறார். பிரிந்து போகக்கூடாது என்பதாக பவுல் குறிப்பிடுகிறதை நாம் பார்க்கிறோம். மனைவியானவளோ புருஷனானவனோ ஒருவரை ஒருவர் விட்டு பிரிந்து போகக்கூடாது, புருஷனும் தன் மனைவியை தள்ளிவிடக்கூடாது என்பதாக பவுல் அவர்களுக்கு ஆலோசனை கூறுகிறதை நாம் பார்க்கிறோம்.
கணவனோ மனைவியோ அவிசுவாசியாக காணப்பட்டாலும் அவர்கள் இருவரும் ஒருவரோடு ஒருவர் வாழ்வதற்கு சம்மதித்திருந்தார்கள் என்று சொன்னால் அவர்களை தள்ளிவிடக்கூடாது என்பதாக பவுல் எச்சரிக்கிறதை நாம் பார்க்கிறோம். அதற்கு அடுத்ததாக அவர் விருத்த சேதனத்தை குறித்து கூறுகிறார். விருத்த சேதனம் இருப்பதோ விருத்த சேதனம் இல்லாததோ அவர்கள் அவர்களுடைய அழைப்பை பொறுத்தது. விருத்த சேதனம் இல்லாதவன் பெற வேண்டும் என்பதோ விருத்த சேதனம் பெற்றவன் இல்லாமல் இருக்க வேண்டும் என்பதோ முக்கியமான காரியம் அல்ல என்பதாக பவுல் குறிப்பிடுகிறதை நாம் பார்க்கிறோம். தான் அழைக்கப்பட்ட நிலைமையிலேயே அவனவன் நிலைத்திருக்க கடவன் என்று பவுல் கூறுகிறார். அடிமையாக நீ அழைக்கப்பட்டிருந்தாலும் சரி, சுயாதீனமாக அழைக்கப்பட்டிருந்தாலும் சரி, ஆண்டவர் அழைத்த அழைப்பிலே நீங்கள் நிலைத்திருங்கள். கிரயத்திற்கு கொல்லப்பட்டீர்கள், மனுஷருக்கு அடிமைகளாகாதபடிக்கு கர்த்தருக்கு அடிமைகளாக காணப்படுங்கள் என்பதாக பவுல் கூறுகிறதை நாம் பார்க்கிறோம். மறுபடியுமாக பவுல் விவாகம் பண்ணினவர்களையும் விவாகம் பண்ணாதவர்களையும் குறித்ததான காரியங்களை அவர் இந்த அதிகாரத்தின் முடிவிலே கூறுகிறார். விவாகம் பண்ணினவன் மனைவிக்கு எப்படி பிரியமாயிருக்கலாம் என்று உலக காரியங்களை குறித்து கவலைப்படுகிறான். விவாகம் இல்லாதவன் கர்த்தருக்கு எப்படி பிரியமாயிருக்கலாம் என்று தேவனுக்கு அடுத்தவைகளிலே கவலைப்படுகிறான். மனைவியானவள் தன் புருஷன் உயிரோடு இருக்கும் காலம் அளவும் பிரமாணத்தினாலே கட்டப்பட்டிருக்கிறார். ஆனாலும் தன் புருஷன் மரித்த பின்பு தனக்கு இஷ்டமானவனையும் கர்த்தருக்கு உட்பட்டவனுமாயிருந்த எவனையாகிலும் விவாகம் பண்ணிக்கொள்ள விடுதலையாக இருக்கிறார். ஆகிலும் என்னுடைய அபிப்பிராயத்தின்படி அவள் அப்படியே இருந்துவிட்டால் பாக்கியவதியாயிருப்பாள். என்னிடத்திலும் தேவனுடைய ஆவி உண்டென்று எண்ணுகிறேன் என்பதாக பவுல் அந்த அதிகாரத்தை முடிக்கிறார். இந்த அதிகாரத்திலே சொல்லப்பட்டதான காரியங்கள் பவுலின் ஆலோசனையாக காணப்படுகிறது. இந்த குறிப்பிட்ட சபையிலே நடந்ததான அநேக காரியங்களை வைத்து பவுல் கூறுகிறதாக நாம் பார்க்கிறோம். இதிலே அநேக காரியங்கள் ஒவ்வாததாக காணப்படலாம். இன்றைய நடைமுறை சாத்தியத்திற்கு ஏற்றவைகளாக காணப்படாமல் இருக்கலாம். ஆனாலும் பவுல் தன்னுடைய அறிவின்படி, தனக்கு தேவன் அளித்த கிருபையின்படி இந்த அதிகாரத்திலே உள்ள காரியங்களை கூறுகிறதை நாம் பார்க்கிறோம். தொடர்ந்து நாம் 8ஆம் அதிகாரத்திற்குள்ளாக செல்வோம் என்று சொன்னால், விக்கிரகங்களுக்கு படைக்கப்பட்ட காரியத்தை குறித்து பவுல் இந்த அதிகாரத்திலே கூறுகிறார். அதிலே உங்களுக்கு அறிவு உண்டென்று நீங்கள் அநேக தரத்திலே நினைக்கலாம். ஆனாலும் நீங்கள் எல்லா அறிவையும் பெற்றவர்களாக எப்பொழுதும் காணப்பட முடியாது என்பதாக கூறுகிறார். அதனாலே இருமாப்போடு காணப்பட வேண்டாம் என்று சொல்லிவிட்டு, உலகத்திலே விக்கிரகமானது ஒன்றுமில்லை, தேவன் ஒருவரே தேவன், அவரை அன்றி வேறு தெய்வங்கள் இல்லை. வானத்திலேயும் பூமியிலேயும் தேவர்கள் என்று அழைக்கப்படுபவர்கள் உண்டு. அநேக தேவர்கள் அநேக கர்த்தாக்கள் இருந்தாலும் பிதாவாகிய ஒருவரே தேவன், அவராலே சகலமும் உண்டாயிருக்கிறது, அவருக்கென்று நாமும் உண்டாயிருக்கிறோம். இயேசு கிறிஸ்து என்னும் ஒரே கர்த்தர் உண்டு, அவர் மூலமாய் சகலமும் உண்டாயிருக்கிறது, அவர் மூலமாய் நாமும் உண்டாயிருக்கிறோம். இந்த அறிவு எல்லோரிடத்திலும் இருப்பதில்லை. சிலர் விக்கிரகத்தையும் ஒரு பொருள் என்று எண்ணி அதற்கு படைக்கப்பட்டதை புசிக்கிறார்கள். அவர்களுடைய மனசாட்சி பலவீனமாயிருப்பதினாலே அசுத்தமாகிறது. போஜனமானது நம்மை தேவனுக்கு உகந்தவர்களாக்க மாட்டாது. புசிப்பதினால் நமக்கு மேன்மையும் இல்லை, புசியாதிருப்பதினால் நமக்கு குறைவும் இல்லை. ஆனாலும் இதை குறித்து உங்களுக்கு உண்டாயிருக்கிற அதிகாரம் எந்த விதத்திலேயும் பலவீனருக்கு தடங்கலாக இருக்கக்கூடாது. எப்படி என்றால், அறிவுள்ளவனாகிய உன்னை விக்கிரக கோயிலிலே பந்தி இருப்பதை ஒரு பலவீனம் உள்ளவன் பார்த்தான் என்று சொன்னால் அவனும் அதை பார்த்து கெட்டு போவான். இது நிமித்தம் அந்த ஆத்துமாவை ஆதாயப்படுத்துவதற்கு பதிலாக நீங்கள் கிறிஸ்துவுக்கு விரோதமாக பாவம் செய்கிறவர்களாக காணப்படுவீர்கள். ஆதலால் போஜனம் என் சகோதரனுக்கு இடறல் உண்டாக்கினால் நான் என் சகோதரன் இடறல் அடையாதபடிக்கு என்றைக்கும் மாம்சம் புசியாதிருப்பேன் என்று பவுல் கூறுகிறார். பிரியமானவர்களே, பவுல் அநேக காரியங்களை இந்த கொரிந்து சபைக்கு உணர்த்துகிறார். இவற்றில் சில நமக்கும் பிரயோஜனமாய் இருக்கும் என்று சொல்லி நான் விசுவாசிக்கிறேன். தொடர்ந்து நாளைய தினத்திலேயும் நாம் மற்ற அதிகாரங்களை தியானிப்போம். ஆண்டவர் தாமே இந்த பகுதிகளை நமக்கு ஆசீர்வதித்து தருவாராக. ஆமென்.